இன்னொன்னும் எனக்கு கிடைத்த தகவல்கள் பரவலாக பேசப்படுகிறது வலகளிலும் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன அவருக்கு உடல்நிலை சரியில்லாத சிகிச்சை பெறுவதற்காக வெளிநாடு சென்றிருக்கின்றார் அதை உடல்நிலை சரியில்லை என்று சொல்வதற்கு பதிலாக அதை மறைத்து தொழில் முதலீட்டு ஈர்க்க போகிறேன் என்ற ஒரு செய்தியை சொல்லி வெளிநாடு சென்றதாக பரவலான செய்தி இது அவர்தான் விளக்க வேணும் ஏன்னா பல இடத்துல நாங்க பார்க்கறோம் எனக்கு கால் வலி இருந்தது நான் பகிரகமா சொன்னேன் கால்வழி இருக்குது ட்ரீட்மெண்ட் பண்றேன்னு அப்படி எல்லா மனிதருக்கும் உடல்ல வந்து அவ்வப்போது ஏதாவது பிரச்சனை ஏற்படும் அதை மருத்துவர்கிட்ட சென்று சிகிச்சை பெறுவது வழக்கம் இங்க இருக்கிற ஊடகங்கள் சரி பத்திரிகை சரி எல்லாமே குடும்பம் இருக்குது அவ்வப்போது ஏதாவது ஒரு பிரச்சனை உடல்ல ஏற்படும் அதை வந்து மருத்துவர்கள் அணி சிகிச்சை பெற்றுக்கலாம் அதே போல இவர்கள் அதை உண்மை சொல்லி வெளிநாட்டுக்கு சென்றிருக்கலாம் இது உண்மையா பொய்யாண்டு அவர்தான் விளக்க வேண்டும் மக்களிடத்தில் இப்படிப்பட்ட பேச்சுகள் இன்றைக்கு நிலவி கொண்டிருக்கின்றன காரணத்தினாலும் முதலமைச்சர் என்ற அடிப்படையிலே அதை விளக்க வேண்டியது அவருடைய கடமை ஏன்னா அவர் கையெல்லாம் வரலாறு நடுவதாக சொல்றாங்க பரவலாக பேசப்படுது நான் மறைச்சு கிடைச்சி சொல்லல எனக்கு கிடைச்ச செய்தி அப்படி அதுக்கெல்லாம் சிகிச்சை பெறுவதற்காகத்தான் வெளிநாடு சென்றுள்ளார் அதை மறைப்பதற்காக அவர் தொழில் முதலீட்டு ஈர்க்க போகிறேன் என்று சொல்லி வெளிநாடு சென்றதாக தகவல்கள் ஏன்னா இந்த தொழில் முதலீடு சென்றவரெல்லாம் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் ஏற்கனவே தொழில் நடந்து கொண்டிருக்கின்றது இங்கேயே பேசி இந்த தொழில் முதலிட்டு ஈர்த்துக்கலாம் இதுதான் நிலைமை